ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 11, 2025. விசாகம் சாதகமான நாள். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்கள் திட்டங்கள் வெற்றிகரமாக அமையும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தொழில், வேலை மற்றும் குடும்பம் அனைத்திலும் முன்னேற்றம் காணலாம். பணியிடம் உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் பாராட்ட வாய்ப்பு உள்ளது. புதிய பொறுப்புகள் வரலாம், ஆனால் அதனால் பயன்கள் அதிகரிக்கும். தொழில்நுட்பம் மற்றும் புதுமை சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் ஆலோசனைகள் மேலிடத்தில் முக்கியமாக கருதப்படும். தொழிலில் அதிக வரவுகள் ஏற்படும். புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்யலாம். பங்காளிகள் மற்றும் வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவு நிலைக்கும். நிதி தொடர்பான முடிவுகள் சாதகமாக அமையும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். முன்னாள் மனக்கசப்புகள் தீரும். துணைவருடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். உடல் நலம். உடல் நலம் நல்ல நிலையில் இருக்கும். உணவில் கவனம் செலுத்துவது முக்கியம். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள். அனுஷம் ஆதரவுகள் கிடைக்கும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல இடங்களில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடும். உங்கள் முயற்சிகளில் சில முக்கியமான மாற்றங்கள் உண்டாகலாம். பணியிடம். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்கலாம். கடின உழைப்பிற்கு விரைவில் வெற்றி கிடைக்கும். உங்களின் தொழில்நுட்ப அறிவு வளர்ச்சியடையும். குழு வேலைகளில் உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். தொழில். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பணப்பரிவர்த்தனைகள் எளிதாக நடக்கும். புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல நேரமாகும். வசதி மற்றும் நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். துணைவருடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். உடல் நலம். அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். தயவுசெய்து ஓய்வுக்கு போதுமான நேரம் வழங்குங்கள். பரிகாரம்: விநாயகரை வழிபடுங்கள். பசுமைச் சூழலை பாதுகாக்க ஒரு மரம் நடுங்கள். கேட்டை வெற்றிகரமான நாள். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம். எதிர்பாராத வாய்ப்புகள் வந்து சேரலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கு சில முக்கியமான முடிவுகள் உதவியாக இருக்கும்.
பணியிடம். உங்கள் திறமை மேலிடத்தில் கவனிக்கப்படும். தயாரித்த திட்டங்கள் வெற்றி பெறும். உங்கள் முயற்சிகள் உயர்வுக்கு வழிவகுக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில். நீண்ட காலமாக இருந்த மந்த நிலை விலகும். புதிய முதலீடுகளுக்கு இது சரியான நேரம். சந்தாதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நிதி தொடர்பான புதிய வழிகள் உருவாகும். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களிடமிருந்து நன்மைகள் கிடைக்கும். சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவை விரைவில் தீரும். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். வளர்ச்சி உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள். எளிய உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள்.